Episode thirty four. Arjun அந்த ஃபைலை ஸ்டோர் ரூமில் வைக்க போனான். அப்போது அந்த ஃபைலோட ட்ராக் எங்கே இருக்குது அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்டோர் ரூமோட கதவு பயங்கர சத்தமாக மூடிச்சு. ஆர்ஜுன் திரும்பி பார்த்தான். சரி, காற்றுல தான் மூடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுக்காம அவன் அந்த ஃபைலை எங்கே வைக்கிறது அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தான். சரி, ஃபைலை வச்சதுக்கு அப்புறமா வெளியில் போகலான்னு பார்க்கும்போது தான் கதவை திறக்க முயற்சி பண்ணான். அந்த கதவு திறக்கவே இல்லை. அப்போ தான் அவன் ஸ்டோர் ரூம்குள்ளே ட்ராப் ஆயிட்டான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டான். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஃபோன் பண்ணி கதவை திறந்து வெளியில் போகலான்னு யோசித்தவன் ஃபோனை தேட ஆரம்பித்தான். ஆனால் அவன் ஃபோன் கையில் இல்லை. அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வந்தது, ஃபோன் பேக்கில் இருக்குது, பேக் கேபினில் இருக்குது அப்படின்னு தலையிலே அடிச்சுக்கிட்டான். அங்கேயே உட்காந்துட்டான். மறுபுறம் ஆஃபீஸ் முடிஞ்சு சந்தோஷமாக கௌரி வெளியில் போகவும் அங்கே ருத்ராவை பார்த்த அவ என்ன செய்யறதுன்னே தெரியலை. ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே கௌரி, இந்த சைக்கோ கிட்டேருந்து எப்படியாவது தப்பிச்சிரு, இல்லை பேசியே கொன்றுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் ஏன் இவ்வளோ யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவள் ஸ்கூட்டியில் இருக்க ஒரு குருதாவை எடுத்து போட்டுக்கிட்டா. இந்த மாதிரி என்னைக்காச்சும் ருத்ரா கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக அவள் வாங்கி வச்சது தான் அது. அதை போட்டு முகத்தெல்லாம் மூடிக்கிட்டு அவள் அங்கேருந்து கிளம்புனா. ஸ்கூட்டியோட நம்பர் பிளேட்டை கூட அவள் கையில் இருந்த ஒரு சின்ன துணியெல்லாம் மூடிட்டா. இங்கேருந்து வேக வேகமாக வண்டியை ஓட்டி போனான். சொல்லப்போனால் ருத்ரா பக்கத்தில் தான் போனான். ஆனால் பாவ ருத்ராவுக்கு சரியா தெரியலை. ஈஸியாக ருத்ராவுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு அவள் அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டா. மறுபுறம் ரவிவர்மா பிரசாந்துக்காக ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருந்தார். அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தது. அவரோட நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தது. சொல்லப்போனால் ரவிவர்மா அடித்த அடியில் அவருக்கு நிறைய பிளட் லாஸ்ட் ஆயிடுச்சு. கிளாஸ் எல்லாம் நிறைய குத்தி இருந்தது. அதெல்லாம் நாங்கள் சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு டாக்டர் சொன்னார். இதை கேட்ட ரவிவர்மாவுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அப்போ டாக்டர், நீங்கள் வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க அவர் முழிக்க ஆரம்பித்தார். இல்லை டாக்டர், நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு டாக்டர் தேட்டர்லேருந்து அங்கேருந்து போனாங்க. மறுபுறம் நிலாவோட கிளாஸுக்கு பிரின்சிபல் சார் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ரிப்போர்ட் கார்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸோட பேரை சொல்லி சொல்லி அவர் கூப்பிட ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டாக போய் ரிப்போர்ட் கார்டு வாங்கிக்கிட்டாங்க. இந்த வாட்டி பிள்ளைங்களோட முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் இருந்தது. ஏன்னா எல்லாருமே ரொம்ப நல்ல மார்க் எடுத்திருந்தாங்க. நிலா பயங்கர க்யூரியஸாக இருந்தா. ஏன்னா இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் ரேங்க் அவள் வந்துட்டானா ஆர்ஜுன் அவளை அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லியிருந்தான். ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னா குழந்தைங்களோட கனவு. அதாவது ஸ்பேஸ்க்கு போகணும், ஒரு ஃப்ள பைலட் ஆகணும், அந்த மாதிரி கனவு இருக்கவங்க இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம். உண்மையாகவே ஸ்பேஸ்க்கு போன ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். நிலாவுக்கு அங்கே போகணும்னு ரொம்பவே ஆசை. என்ன டிக்கெட் காசு தான் கொஞ்சம் அதிகம். அதனால தான் அர்ஜுன் கிட்ட அவ கேட்கவும் இல்லை, அவன் எதுவுமே சொல்லவும் இல்லை. பட் ஃபஸ்ட் டைம் நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேன்னா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனாலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு படித்த நிலா இன்னைக்கு ரிப்போர்ட் கார்டுக்காக இவ்வளோ ஆர்வமாக காத்திருக்கா. அவள் தனக்கு நல்ல மார்க் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட பிரின்சிபல் சாரை ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருந்தா. எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண பிறகு கடைசியில் நிலாவை கூப்பிட்டாரு. அவள் ரொம்பவே ஆர்வமாக பிரின்சிபல் கிட்ட போனான். ஆனால் பிரின்சிபல் பயங்கரமாக திட்ட ஆரம்பித்தார். என்னம்மா நினச்சிட்ருக்க, இந்த கிளாஸில் இருக்க எல்லாரும் ரொம்ப நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, நீ ஃபெயில் ஆகிருக்க அப்படின்னு சொல்ல, நிலா சார் நான் நல்லா தான் எக்ஸாம் எழுதினேன், என் மார்க் கம்மியானதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொன்னான். பிரின்சிபல் ஃபெயில் ஆனால் மட்டும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ஒரு டைலாகை கரெக்டாக சொல்லுங்கள், என்னம்மா நினச்சிட்ருக்க அப்படின்னு கேட்டு திட்ட ஆரம்பித்தார். நிலா எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சு அமைதியாக நின்னான். அப்புறம் அர்ஜுன் அவனோட கையில் இருந்த ஸ்மார்ட் வாட்சை யூஸ் பண்ணி அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணான். ஆனால் அவனால் முடியலை. ஏன்னா இங்கே சுத்தமாக டவர் இல்லை. என்ன பண்ணலான்னு அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருந்தான். யுவராஜ் அவனோட கேபினில் தான் இருந்தான். சொல்லப்போனால் இந்த மொத்த ஆஃபீஸோட கனெக்ஷன், சிசிடிவி கேமராவோட கனெக்ஷன் அவனோட ரூமில் இருக்குது. ஒவ்வொருத்தவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, எத்தனை மணிக்கு என்ட்ரு ஆகுறாங்க, யா எல்லாமே அவன் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பான். சொல்லப்போனால் யுவராஜ் கண்ணிலிருந்து எந்த ஸ்டாஃப்ஸாலையும் தப்பிக்க முடியாது. கேன்டீனில் வெட்டி கதை பேசிகிட்டு இருந்தால் கூட அவனுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். சொல்லப்போனால் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஒவ்வொருத்தரையும் அவன் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான். ஏன்னா தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் இன்னைக்கு அர்ஜுனோட பேட் லக்காக இருந்தது. ஏன்னா அவன் கவனிக்கவே இல்லை சிசிடிவி கேமராவை. இன்னைக்கு அவன் ஃப்ரெண்டை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா மீட் பண்ணதுனால ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ that அவன் சிசிடிவி கேமராவையே மறந்து அவன் கூட ரொம்ப ஜாலியாக இருந்தான். சொல்லப்போனால் அவன் சிசிடிவி கேமராவை பார்த்துருந்தா கூட அர்ஜுனை காப்பாற்றிருக்க ஒரு வழியாக இருந்திருக்கும். மறுபுறம் லக்ஷ்மி நிலாவை கூட்டிட்டு வருவதற்காக ஸ்கூலுக்கு போனாங்க. அப்போ தான் அவங்க பிரின்சிபல் அவகிட்ட திட்டிகிட்டு இருக்கிறதும் தலை குனிஞ்சு நிற்கிற நிலாவையும் பார்த்தாங்க.
ஏன் நிலாவை திட்டுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாத லக்ஷ்மி அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது திடீர்னு நிலா முகத்தில் ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அதை பார்த்து லக்ஷ்மியால் புரிஞ்சுக்க முடியல, என்ன நடக்குது அப்படின்னு யோசிச்சாங்க. என்ன நிலா குட்டி இப்படி சொன்ன உடனே ரொம்ப பயந்துட்டியா? சரி ஓகே, உன்னை பயன்படுத்தினதுக்கு சாரி. அண்ட் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயங்கரமாக கிளாப் பண்ணுங்க. நம்ம நிலா மறுபடியும் நம்ம கிளாஸில் மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் நிலா எதுவும் புரியாமல் பிரின்சிபல் சாரை பார்த்தாரு. என்னம்மா பார்க்குற, உங்கள் கிளாஸில் மட்டும் இல்லாமல் நீ ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்க, எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் ஹண்ட்ரட், எப்படிம்மா உன்னால் மட்டும் முடியுது? சொல்லப்போனால் you have a bright future, all the best அப்படின்னு சொல்லி சிரித்தார். உடனே நிலாவோட முகம் ரொம்பவே பிரகாசமாச்சு. இங்கே லக்ஷ்மியை பார்த்த உடனே, பாரு உங்கள் அம்மா கூட வந்துட்டாங்க, சரி ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் அங்கேருந்து போனார். அதுக்கப்புறமா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க பேக்கை ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக வெளியே கிளம்ப ஆரம்பித்தாங்க. கல்பனாவும் அந்த நேரம் வந்தாங்க. லக்ஷ்மி கல்பனாவை பார்த்த உடனே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேச ஆரம்பித்தாங்க. மூணு பேரும் அவங்க அவங்க அம்மா கிட்ட ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நிலா அவளோட ரிப்போர்ட் கார்டை அம்மா கிட்ட போய் கொடுத்து, அம்மா அம்மா சீக்கிரம் வீட்டுக்கு போங்க, அண்ணனை எனக்கு இன்னைக்கு மீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி, ஏம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்க, மா நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்கேன் தெரியுமா, இந்த வாட்டி ஆஜுன் என்ன கண்டிப்பாக ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்ல, சரி சரி முதல்ல அவன் ஆஃபீஸ்லேருந்து வரட்டும், அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே சேர்ந்தே வீட்டுக்கு கிளம்புனாங்க. கல்பனாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. மார்க் முக்கியம் கிடையாது பசங்களா, உங்களுக்கு இருக்க திறமை தான் முக்கியம், அதனால் கவலைப்படாதீங்க, நல்லபடியாக படிங்க, நல்லா வளர்த்துக்கோங்க உங்களோட திறமைகளை அப்படின்னு சொல்ல அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சிரித்தாங்க. அதுக்கப்புறமா மூணு பிள்ளைங்களையும் விளையாட விட்டுட்டு கல்பனா லக்ஷ்மி கூட பேச ஆரம்பித்தாங்க. மறுபுறம் ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் தேட்டருக்கு வெளியில் நின்றுட்டு இருந்த ரவிவர்மா பயங்கரமான குழப்பம், மனசு ஃபுல்லாக பாரமாக இருந்தது. நம்ம என்ன ஒரு காரியம் பண்ணிட்டோம் அப்படின்னு யோசித்தான். பேசாமல் இவனுக்கு விஷ ஊசி போட்டு கொலை பண்ணிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். ஏன்னா இவன் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாதவன், யார் கூட யாரை வச்சு கனெக்ட் பண்ணி சொல்கிறான் பாரு, ச்சே இவனுக்கு கூடலாம் ஒரு பொண்ணு எப்படி தான் வாழ்கிறாளோ அப்படின்னு அவன் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. அப்போது கல்பனா தன் கணவருக்கு ஃபோன் பண்ணாங்க. இதை பார்த்த ரவிவர்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஃபோன் அட்டன் பண்ணலாமா வேண்டாமா, அட்டன் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். இப்போது பிரசாந்த் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். இதை எப்படி கல்பனா கிட்ட சொல்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தார். ஒருவேளை இது கல்பனாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை வேறு மாதிரி போயிடுமோன்னு பயப்பட்டு ஃபோனை கட் பண்ணி விட்டுட்டாரு. அப்போ கல்பனாவோட முகமே மாறி போயிருந்தது. லக்ஷ்மி அதை கவனிச்சாங்க. உடனே கல்பனா கிட்ட போய், என்னாச்சு கல்பனா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு கல்பனா, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலை, நேற்றுக்கிலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கே வரலம்மா. நானும் ஃபோன் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன், அட்டன் பண்ணவே இல்லை. அவர் என்ன சுச்சுவேஷனில் இருக்காருன்னு எனக்கு தெரில. ஆனால் அவர் என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் என் ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. ஏன் இப்போ அட்டன் பண்ண மாட்டுறாருன்னு எனக்கு தெரில. நேற்றுக்கிலேருந்து வீட்டுக்கும் வரல, அதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒருவேளை ஏதாவது ஒர்க் இருந்திருக்கும், அதனால் அவர் கால் அட்டன் பண்ணியிருக்க மாட்டார். வேணா பாருங்களேன், உங்கள் கால் பார்த்துட்டு திருப்பி அவரே கூப்பிட போகிறாரு. ஸோ டென்ஷன் எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனாவும் கொஞ்சம் சிரித்தாங்க. மறுபுறம் ருத்ரா ரொம்ப நேரமாக ஆஃபீஸுக்கு வெளியில் நின்றுக்கிட்டே இருந்தான். ஆனால் வெளியில் எல்லாருமே வந்துட்டாங்க, கௌரி மட்டும் வரலை. அதனால் ரொம்ப டென்ஷனான ருத்ரா செக்யூரிட்டி கிட்ட போய், என்ன சார் கௌரி ஏன் வெளியில் வரல அப்படின்னு கேட்க, அந்த செக்ரட்டரி, என்ன சார் சொல்கிறீங்க, கௌரி மேடம் அப்போவே வீட்டுக்கு போயிட்டாங்களே அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட ருத்ரா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு அவங்க முன்னாடி தானே போனாங்க, நீங்கள் பார்க்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்க, ருத்ரா பயங்கரமாக ஷாக் ஆகி உடனடியாக பைக் எடுத்துகிட்டு கிளம்புனான். மறுபுறம் லக்ஷ்மி அப்புறம் நீலா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நீலா அவளோட நோட்டை எடுத்து எழுத ஆரம்பித்தா. இதை பார்த்த லக்ஷ்மி, நிலா தங்கம் என்ன எழுதிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு நிலா, அம்மா எங்கள் ஸ்கூலில் ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு ஒரு காம்படிஷன் இருக்குது. அதாவது தந்தையர் தினத்துக்கு தந்தையை பற்றி பேசணும். நான் அந்த காம்படிஷனுக்கு பேர் கொடுத்துருக்கேன், அதனால தான் என்ன பேசலான்னு யோசிச்சுட்டு எழுதிட்டுருக்கம்மா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி கொஞ்சம் அப்செட் ஆகி, உனக்கு தான் அப்பாவே இல்லையே, யாரை பற்றி பேசுவ, யாரை பற்றிம்மா எழுதிட்டுருக்க அப்படின்னு கேட்க, என்னம்மா சொல்கிற, எனக்கு அப்பா இல்லையா, எனக்கு தான் அப்பாவாக இருக்காங்களே. இங்கே பாருமா, நீ கட்டுன அப் புருஷன் இல்லை, எனக்கு அப்பா இல்லை அப்படின்னாலும் எனக்கு அண்ணன் தான் எனக்கு அப்பாவே, நான் அண்ணனை பற்றி எழுதுவேன் அப்படின்னு சொல்ல லக்ஷ்மி லைட்டாக சிரிச்சுக்கிட்டே சரி எழுது அப்படின்னு சொன்னாங்க. மறுபுறம் அந்த ஸ்டோர் ரூமுக்குள்ளே மூச்சு விட முடியலை. முகம் முழுக்க பயங்கரமாக விசர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அவன் தன் ஷர்ட்டை கலட்டி அப்படியே விசற ஆரம்பித்தான். ஆனாலும் அவனால் ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியலை. என்ன பண்ணலான்னு அவன் யோசிக்க ஆரம்பிக்கும் போது தான் ரொம்ப உயரத்தில் ஒரு ஜன்னல் இருந்தது. அதை திறந்து போட்டால் கொஞ்சம் ஆக்சிஜன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சவன் அதை அண்ணாந்து பார்த்தான். அது ரொம்ப உயரத்தில் இருந்தது. எப்படி அது வரைக்கும் போகிறதுன்னு யோசிக்க ஆரம்பித்தான். அப்போ அவன் கண்ணில் ஒரு சேரு, சின்ன ஸ்டூலெல்லாம் கிடச்சிச்சு. அதை போட்டால் கண்டிப்பாக ஜன்னல் வரைக்கும் எட்டலாம் அப்படின்னு நினச்சவன் சேரை எடுத்து போட்டு அது மேலே அந்த ஸ்டூலை போட்டு மேலே ஏறுறதுக்கு முயற்சி பண்ணான். அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணான். ஆனால் அவனால் அந்த அளவுக்கு எட்டவே முடியலை. என்ன பண்ணலான்னு யோசிச்சவன் கையில் ஒரு விளக்குமாறு பட்டுச்சு. உடனடியாக கீழே இறங்கி அந்த விளக்குமாறை எடுத்தவன் மறுபடியும் அந்த சேரில் ஏறி அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணான். அந்த நேரம் அந்த ஸ்டூல் ஸ்லிப்பாகி மேலேருந்து கீழே விழுந்தான். உறவு மலரும்.